ஆ வாங்க, உங்களுக்கு தான் வீடு வேணுமோ?
ஆமா, டீ கடை பாட்டி சொன்னாங்க.
என்கிட்டயும் சொன்னாங்க. சரி, உ- உங்க ஊர் பேர் என்ன?
ஆ, பக்கத்து ஊரு தான். வேலை விஷயமா இந்த ஊர்ல இருக்கேன்.
சரி சரி, இந்த வீட்டுல வாடகைலாம் கம்மி தான், பயப்படாதுங்க. உங்க பேர் என்னது?
ராணி.
ம், இப்போ உள்ள போய் பாப்போமா?
ஆ, உள்ள பழைய காலத்து வீடு மாதிரி தான் இருக்குன்னு.
பழைய காலத்து வீடா? பார்க்க தான் அப்படி இருக்கு. இதுல ஏசி எல்லாமே மாட்டலாம் தெரியுங்களா?
ஆ, இப்போ நம்ம நிக்கிறது ஹால் அதானே?
ஆமா, உள்ள நேரா போனா பெட்ரூமு, அதுக்கப்புறம் கிச்சன், அதுக்கு தாண்டி பாத்ரூம். இங்க உங்களுக்கு எந்த பயமும் இல்ல, பாதுகாப்பா இருப்பீங்க.
கிச்சனை பார்க்கலாமா?
ஆமா பார்க்கலாமே, உள்ள போய் பாருங்க.
கிச்சன் இவ்வளோ சின்னதா இருக்கு. இந்த வீடு பிடிக்கவே இல்லையே. அப்புறம் என்ன செய்ய, நம்ம யாருன்னு தெரிஞ்சா தர மாட்டாங்க. கிடைச்ச வீட்டிலே இருப்போம். ஓ, இங்கே எல்லாம் பாத்திரமும் வச்சிடலாமோ? பரவாயில்ல தான், ரொம்ப மோசம்னு இல்லை.
எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஆமா, எல்லாமே நல்லா இருக்கு.
எம்மா, அந்த வீடு ரொம்ப சின்னதா இருக்கு, வேற வீடு பாருங்க.
வாய மூடு, இந்த வீடு நமக்கு கிடைச்சதே பெருசு. அமைதியா இரு.
ஆ ராணியக்கா, பாப்பா என்ன சொல்றா?
அவ ஒன்னும் சொல்லல, எல்லாருக்கும் வீடு பிடிச்சிருக்கான்.
எங்க அம்மா பேரு ராணியா.
அமைதியா இரு, அடி வாங்கிறாத.
என்னாச்சுங்க, எதுக்கு பாப்பா மேல கோபப்படுறீங்க? பாப்பாக்கு வீடு பிடிக்கலையோ?
ஐயோ அப்படிலாம் இல்ல, இவ சும்மா என்கிட்ட எப்பவும் திட்டு வாங்கிட்டே இருப்பா.
என்னங்க, எல்லாருக்கும் வீடு பிடிச்சிருக்கா?
இவங்க யாரு, உங்க ஒய்ஃபா?
ஆமா.
எம்மா, உங்க எல்லாருக்கும் வீடு பிடிச்சிருக்கா? பரவாயில்லையா?
ஆமாக்கா பிடிச்சிருக்கு, எல்லாமே எங்களுக்கு ஓகே தான். நாங்க நாளைக்கே வந்து இருக்கலாமா?
நாளைக்கே எதுக்கு, இன்னைக்கே வந்து தங்கலாம்.
ஆனா அட்வான்ஸ் கொடுக்கணும்.
அட்வான்ஸா? எவ்வளோ ரூபா?
நீ சும்மா இரு, அவங்க கிட்ட காசு அவ்வளவா இருக்காது. அட்வான்ஸ் ஒரு வாரம் கழிச்சு தந்தா போதும். அவ சும்மா கேட்டுட்டா, அட்வான்ஸ் நீங்க ஒரு வாரம் கழிச்சு தந்தா போதும். இல்லைன்னா உங்ககிட்ட காசு எப்போ இருக்கோ அப்ப தந்தா போதும்னு.
ஆ ரொம்ப நன்றி சார். நாங்கள் அப்போ போயிட்டு வரோம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அத்தை எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து தங்குறோம். எடி வா.
என்னாச்சு உங்களுக்கு? அட்வான்ஸ் வாங்காம இருக்கீங்க? நீங்க அப்படி இருக்கிற ஆளு கிடையாது.
உனக்கே தெரியும் நம்ம யாருன்னு தெரிஞ்சா அந்த வீட்டுல தங்க மாட்டாங்க. இந்த வீடு கட்டி இருபது வருஷம் ஆயிட்டு இப்பந்தான் ஒரு ஆளு வாடகைக்கு வருது. அதனால அமைதியா இரு.
ஐயோ, இது எல்லாம் பார்க்கும்போது ஜெயில்ல இருந்துட்டு வந்திருக்கலாம். இப்போ அவங்க அட்வான்ஸ் காசு தந்தாங்கன்னா நான் ஒரு பிரியாணியாவது வாங்கி சாப்பிட்டிருப்பேன். வீட்டுக்கு வாங்க, இன்னைக்கும் தயிர் சாதம் தான்.
தயிர் சாதமா?
அம்மா பேரு எல்லாருக்கும் ராணின்னு தான் தெரியும், கங்கான்னு சொல்லி மாட்டி விட்டுறாத, சரியா?
எம்மா, அந்த வீடு எனக்கு பிடிக்கல.
அப்போ நீ பிளாட்ஃபார்ம்ல இரு, நான் அப்பா பாட்டி எல்லாரும் இங்க இருக்கோன்னு.
எம்மா, ராணி வீடு பிடிச்சிருக்காமா பாத்தியா?
ஆமாக்கா, ரொம்ப பிடிச்சிருக்கு. அங்க இருக்கிறவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க.
யாரும்மா வீட்டு ஓனரா?
ஆமா, வீட்டு ஓனர் தான்.
அப்படியா? அவங்க இப்போ உங்க ஊருக்கு வந்து ஒரு மாசம் தான் ஆகுது. ஆனா இது அவங்க சொந்த வீடு தான்.
ஓ, அது வரைக்கும் எங்க இருந்தாங்க?
வேற ஊர்ல இருந்தேன்னு சொன்னாங்க. பார்க்க நல்ல ஆட்கள் தான், நல்லா பேசுவாங்க. நீ எப்ப தங்க போறா?
இதோ இப்பவுமே தான். அங்க போயிட்டு அத்தை எல்லாரையும் கூட்டிட்டு வர வேண்டியதுதான்.
சரிம்மா, இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்குள்ள போயிருங்கண்ணே.
ஆ, ரொம்ப நன்றிக்கா. சார், மணி ஒன்பதாயிட்டு, நான் கிளம்புறேன்.
ம் ம் கான்ஸ்டபிள் ஒரு நிமிஷம் இருங்க. அந்த கங்கா முத்தமா அவங்கள நோட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இப்போ அவங்க எங்க இருக்காங்க?
வேற எங்கேயும் போகல, எல்லாரும் இங்க இதே ஊர்ல தான் இருக்காங்க. ஏதோ ஒரு சின்ன வேலை கிடைச்சிருக்கான், அதை அந்த அம்மா பார்த்துட்டு இருக்காங்களாம்.
அவங்களால இப்போ எந்த பிரச்சனையும் இல்லல்ல?
இல்லை சார், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம் அப்போ ஓகே. சரி, நீங்க கிளம்புங்க. பரவாயில்ல, ஒரு வருஷம் ஜெயிலுக்குள்ள இருந்து நல்லவங்களா வெளியே போயிட்டாங்க.
என்னால நம்பவே முடியல. அது எப்படி ராணிங்கிறவங்க கங்கா மாதிரியே இருக்காங்க, ஆனா நான் கங்கா இல்லைன்னு சொல்றாங்க. நாளைக்கு மதி கூட சேர்ந்து அங்க போய் பாத்திர வேண்டியதான். எம்மா, என்னாச்சும்மா? நீ என்ன தூங்கலையா? எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, பயமா இருக்கு. பக்கத்துல வந்து படுங்க. இதுக்கு தான் சொல்றது டிவில எதுவும் பார்க்காதுங்கன்னு. வா. மேரி, மேரி.
ஆ வாங்க. என்னாச்சு அண்ணி, காலையிலே வந்திருக்கீங்க?
அதுவா, சும்மா பேச தான் வந்தோம். மதியம் நானும் வீட்டில் தானே இருக்கோம், அதான் மேரிட்ட சும்மா கதை விடலான்னு வந்தோம். அப்புறம் நீ தூங்கிட்டே இருந்தா?
ஆமாம், தூங்கிட்டு தான் இருந்தேன். நேற்று நைட்டு ஃபுல்லாக ஆஃபீஸ் ஒர்க் பார்த்ததுனால சரியாக தூங்கல, அதான்.
ஐயோ, நாங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டோமோ?
அப்படிலாம் இல்லை, என்னமே முழிச்சிருவேன்.
சரி, அப்புறம் வேலைக்கு ராணி அவங்க வந்துட்டாங்களா?
ஆமாம், அஞ்சு மணிக்கே வந்துடுவாங்க, வெளியே தண்ணி பிடிக்கணும்ல.
அஞ்சு மணிக்கே வா, பரவாயில்லையே. செலினா இங்க தூங்கிட்டு இருக்காளோ?
ஆமாம், இவ்வளோ நேரம் ராணி அவங்க கூட விளையாடிட்டு இருந்தா, இப்போ ராணி அவங்க தான் தூங்க வச்சிட்டு இருக்காங்க.
இப்போ ராணியும் செலினா மட்டுமா தனியா இருக்காங்க? அப்படி தனியா விடாத நான் உன்கிட்ட சொன்னேன்ல.
ஐயோ அண்ணி, ராணி அவங்க நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க.
செலினா எங்க இருக்கா? ஆ?
அங்க உள்ள அவ ரூம்ல தான். அண்ணி.
எதுக்கு ராணி மேல இவ்வளோ சந்தேகப்படுறாங்க? ராணி அவங்க பாவம். ஆறாரோ செலினா தூங்கு, ஆறாரோ செலினா. நல்ல பிள்ளை, அழகா தூங்கிட்டா.
மதி பாத்தியா, அவங்கள பாக்குறதுக்கு அப்படி கங்கா மாதிரி தானே இருக்கு. ஆமாக்கா, என்னால நம்பவே முடியல.
தூங்குமா செலினா, ஆறாரோ செலினா தூங்கு.
செலினாவை நல்லா பாத்துக்கிறாங்களே. எனக்கு நம்பிக்கை இல்ல. அன்பு மலரே ஃபர்ஸ்ட் இப்படிதானே வச்சிருந்தாங்க. ஆனா அது வேற ஆள்லாக்கா, அது கங்கா, இவங்க ராணி. நீயும் நம்ப மாட்டேக்கா பாத்தியா? சரி என்னத்த சொல்ல, இப்ப அங்க வா, அந்த ராணி நம்மள பாத்துறாம.
என்ன அண்ணி பாத்திலா கங்காவா அது?
நீ சும்மா இரு மேரி, யாரும் என்ன நம்ப மாட்டேங்கிறாங்க. செலினாவை நல்லா பாத்துக்கிறாங்க பாத்திலா?
ஆமா, செலினா இப்போ ராணி அவங்க கிட்ட போனா நம்ம கிட்ட வரவே மாட்டா, நல்லா பழகிட்டா.
பரவாயில்லையே அப்போ.
ஆ மேடம், பாப்பா தூங்கிட்டா. அடுத்து என்ன வேலை இருக்கு? ஆ ராணி, எங்க அண்ணி எல்லாரும் வந்திருக்காங்க, நீங்க ஒரு மூணு காஃபி போடுங்க. Okay madam. உங்களுக்கு ஒரு டம்ளர் போட்டு குடிச்சுக்கோங்க. ஆ okay madam. எனக்கு காஃபி எங்க பிடிக்கும், டீ தானே பிடிக்கும். காலையில் அஞ்சு மணிக்கே வந்து தண்ணி பிடிச்சி சின்ன பிள்ளைய பாட்டு பாட வச்சு தூங்க வச்சு, ஐயோப்பா அந்த வேலை என்ன கஷ்டமா இருக்கு. இதுல வேற அந்த ரெண்டு பேருக்கும் காஃபி வேணுமா? காஃபி சக்கரை எங்க போச்சு? அதான் சக்கரை நினைக்கேன், எடுத்து கொட்டுவோம்.
ஐயோ, அது சக்கரை கிடையாது, அது விஷம். நண்பர்களே, நம்ம கிட்ட இருந்து நிறைய பேர் டெஸ்ட் பேட் வாங்கிட்டு இருக்கீங்க. டெஸ்ட் பேட் எல்லாமே சீக்கிரம் காலியாக போகுது. திரும்ப நாங்க ஆர்டர் கொடுத்துருக்கோம், சீக்கிரம் வந்துரும். நீங்க அதுக்குள்ள எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆமா, கவின் டெஸ்ட் பேட்லாம் வாங்குறாங்க தெரியுமா? அப்படியா, சூப்பர். இன்னைக்கு நம்ம கிட்ட யாரெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? பார்க்கலாமே.